வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய 63 நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் 20ஐயும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். அறிவானும் தானே, அறிவிப்பான் தானே, அறிவாய் அறிகின்றான் தானே, அறிகின்ற மெய்ப்பொருளும் தானே, விரிசுடர் பார் ஆகாசம் அப்பொருளும் தானே அவன். இந்த பாடலின் பொருள், அவன் சூரியன், சந்திரன், ஆகாயம் ஆகிய தூளப்பொருளாக மட்டுமின்றி அவற்றின் உள்ளுறையாகிய மெய்ப்பொருளாகவும் அந்த மெய்ப்பொருளை அறிபவனாகவும் அதனை அறிவிப்பவனாகவும் அறியும் அறிவாகவும் ஆகி நின்றான்.